உங்கள் வாழ்க்கையின் பதில்கள் மறைந்திருக்கிறதா? காதல், திருமணம், தொழில், பணம், டாரோட் கார்ட், ஜோதிடம், உங்கள் எதிர்காலத்திற்கு தெளிவிற்கு தொடர்பு கொள்ள.
This is Sumathi, Reiki master, tarot astrologer, life coach. Friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்க உங்கள் நபருடைய கரண்ட் ஃபீல் எப்படி இருக்குது, உங்களோட கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் நபருக்கானது எடுத்துருவோம். இது வந்து ஒரு கலெக்டிவ் ரீடிங்காக தரேன், ஓகேவா? டைம்லெஸ் ரீடிங், கலெக்டிவ் ரீடிங். யாருக்காவது ப்ரைவேட் ரீடிங் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு புக் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். இந்த ரீடிங் பார்க்கறதுக்கு முன்னாடி ஏஞ்சலுக்கு ஒரு thank பண்ணிவிடுங்க. சாமுவேல் ஏஞ்சலுக்கு அவரோட கைடன்ஸ் பிளஸிங்ஸில் தான் இந்த ரீடிங் பார்க்குறோம். இது வந்து கலெக்டிவ்ல வரும், டைம்லெஸ் ரீடிங்காக தரேன். யார் யாருக்கு அந்த சுச்சுவேஷன் பொருந்தி இருக்கோ நீங்கள் அது வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் பொருந்தி இல்லைன்னா அது ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் எடுக்கக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது மெசேஜ் நம்ம உங்களுக்கான அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது ஒரு டெசிஷன் எடுக்கணும், இல்லை இதை பற்றி இன்னும் டெப்த்தாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா பிளேலிஸ்ட்டில் வந்து இந்த வீடியோட எண்டில் பிளேலிஸ்ட்டில் பழைய வீடியோ பதிவுகள் எல்லாமே இருக்குது, ஓகேவா? இந்த லவ் பாண்டிங் பற்றியும் லவ் லைஃப் மேரேஜ் லைஃப்க்கான அந்த ப்ரிடிக்ஷன் எல்லாமே அதில் இருக்கும். நீங்கள் போய் அதில் கூட பார்த்துக்கலாம், சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலெக்டிவ் பார்க்குறவங்க நோ கான்டாக்டில் இருக்கீங்க. உங்கள் நபர் அவரோட ஃபீலிங்கை ஃபஸ்ட்டு எடுக்கிறோம். உங்களுக்கு வந்து ரீயூனியன் பண்ணுற ஐடியா அவருக்கோ இல்லை உங்களுக்கோ இருக்கான்னு பார்க்கலாம். இல்லை பார்த்தீங்கன்னா உங்கள் நபர் வந்து உங்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருக்க மாதிரி தான் சொல்கிறாங்க. உன்னை என்னால் மறக்க முடியாது, உன்னை என்னால் மிஸ் பண்ணவே முடியாது, நான் வந்து இன்னும் உன்னை பற்றி நினச்சிட்டு தான் இருக்கேன், உன் மேலே எனக்கு வந்து அந்த லவ் பாண்டிங் இருந்துட்டு தான் இருக்கு, நான் எப்பவுமே உன்னை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கேன், உன்னோட அன்பு வந்து என்னை வந்து ஒரு அடிக்ஷன் மாதிரி, நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு உங்களோட பாசமும் உங்களோட அன்பும் இந்த பாண்டிங் ஒரு அடிக்ஷன் மாதிரி இருக்க மாதிரி தெரியுது. இது ஒரு சிலருக்கு பாசிட்டிவா இருக்கும், ஒரு சிலருக்கு வேற மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்ல யாரோ சம்படி, ஓகேவா? அந்த மாதிரி இருந்தா நீங்க முடிவு எடுக்கணும். இது வேணுமா வேணாமான்ட்டு நீங்க தான் இப்ப அந்த ரீடிங் பாக்குற நீங்க முடிவு எடுக்கணும், ஓகேவா? ஏன்னா எனக்கு ரெண்டு விதமான மெசேஜ் வருது அதுல, அதனால சொல்றேன். இன்னும் ஒரு சிலருக்கு உங்களோட நபர் வந்து உங்களை விட்டு மூவ் ஆன் பண்ணிடுறேன், எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பே வேணாம், I am living from your life from many reason, நிறைய ரீசன் இருக்கு, உங்க கூட என்னால் எந்த விதத்திலும் கம்ஃபர்டபுளா இல்லை, ஓகேவா? நீங்க வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் அந்த இது வந்து என்ன சொல்றது, அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலை, நிறைய விஷயங்கள் இருக்கா, நிறைய ரீசன்னால என்னால் டாலரேட்டே பண்ணிக்க முடியல உங்ககிட்ட, அதனால நான் உன்னோட லைஃப்பை விட்டு மூவ் ஆன் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சிலரோட ஃபீல் அப்படிதான் இருக்கு. உங்களோட நபர் திரும்ப ரிட்டர்ன் வருவாரா அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்க யோசிக்கிறீங்க, இல்லை அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, என்ன மாதிரி என்னை பத்தி நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுதான் இப்போ கரண்ட்ல அவரோட எனர்ஜி, ஓகேவா? அண்ட் ஒரு சிலருக்கு ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட திரும்ப வந்து ஒரு ஃப்ரெஷ் இது என்ன சொல்றது, ஃப்ரெஷ் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, திரும்ப வந்து ரீயூனியன் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா அவங்களுக்கு இருக்கு. இன்னும் வந்து உன் மேல நான் வந்து லவ் பாண்டிங்ல தான் இருக்கேன். நீ என்னை வந்து எனக்கு பாய் சொல்லிட்டு போயிடுவியா, என்ன எனக்கு வேண்டாம் சொல்லிட்டு போயிடுவியோ அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து உள்ள ஒரு பயம் இருக்கு அவருக்கு. நான் இன்னும் உன்னை நேசிக்கிறேன். நீங்க உங்ககிட்ட ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயம் நீங்க அவருக்கு வந்து அவருக்கு ஃபோன் பண்ணி பேசுறது இல்லை எஸ்எம்எஸ் பண்றது ஏதாவது ஒரு வாய்ப்புகள் கிடைச்சா கண்டிப்பா அவரோட அந்த விஷயத்த எண்ணத்தை உங்ககிட்ட தெரிவிப்பாருன்னு நினைக்கிறேன். திரும்ப நம்ம வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம் இந்த யூனியனை, திரும்ப வந்து நம்ம நியூவாக ஸ்டார்ட் பண்ணால் நல்லா இருக்கும். நான் கண்டிப்பாக உன்னை வந்து நேசிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இது திருமண பந்தமாக லவ் பாண்டிங்கை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிற மாதிரி ஐடியாவில் சில பேர் இருக்காங்க. ஓகே, அடுத்தது என்ன சொல்வார் பார்க்கலாம். I am fascinated with your beauty but not serious. சில பேர் வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் கார்ட்லேயே சொன்னேன், சில பேர் உங்களோட பிளேஃபுல்லாக இருக்காங்க, அவங்களோட உறவு ஸ்ட்ராங் கிடையாது, கொஞ்சம் சீரியஸாக நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட எப்படி அந்த லைஃப் இருக்கணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இவங்க கரண்ட் சரியான பர்சன் இல்லை அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் கட் பண்ணுறதுல தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு சிலர் வந்து உங்களோட அழகுல தான், அதாவது நீங்க உங்களோட பியூட்டி என்ன அட்ராக்ட் பண்ணுது, பட் நான் I'm not serious in love அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால அந்த ஃபர்ஸ்ட் கார்டு, நான் இந்த ஃபர்ஸ்ட் கார்ட்லேயே பார்த்துட்டு எனக்கு ரெண்டு விதமான அந்த விஷயங்கள் ரெசனேட் ஆகுதுன்னு சொன்னேன், அது கரெக்டாக போச்சு. அடுத்த பின்னாடி கார்ட்லேயே அதுக்கான இது வருது பாருங்க. அண்ட் அடுத்த கார்டில் பாருங்க, அதுக்கு ரிலேட்டடாக வருது. வா, your only mind be in your limits. நீங்க ரொம்ப கண்ட்ரோல் பண்றீங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நீங்க அவங்கள ரொம்ப கண்ட்ரோல் பண்றீங்க. உங்க நபர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, நீ உன்னோட லிமிட்ல இருக்கணும், பட் நீ லிமிட்ல இருக்க மாட்டேங்கிற, நீ வந்து என்னை ரொம்ப கண்ட்ரோல் பண்ற, அதனாலதான் நான் உன்னை விட்டு மூவ் ஆன் பண்ண விரும்புறேன் அப்படிங்கிற மாதிரி சில பேரோட அந்த கரண்ட் ஃபீல் அப்படி இருக்கு. ஓகேவா? சிலருக்கு வந்து உங்க நபருக்கும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா உன்னைய மீட் பண்ணலன்னா நான் வந்து மீட் பண்ணியே தீருவேன், இல்லைன்னா நான் வந்து ஏதாவது அது பொறுமையை இழந்துட்டாங்க உங்க நபர். ஓகேவா? இது ஒரு சிலருக்கு. அண்ட் ஒரு சிலர் வந்து நீங்க வந்து பொறுமை இல்லாம உங்களோட எனர்ஜியும் எனக்கு தெரியுது, உங்ககிட்ட ஒரு பேஷண்ட் இல்லை, நீ கண்டு இல்லைன்னா என் லைஃபே இல்லை, நான் வந்து die, I will go to die அப்படிங்கிற மாதிரி நான் என்ன ஏதாவது பண்ணிக்குவேன், நான் எந்த விதத்துலயாவது உன்னை மீட் பண்ணியே ஆகணும், அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பொறுமை இல்லாம இருக்கீங்க. கொஞ்சம் பேஷண்டா இருங்க. ஓகேவா? இது ஒரு சிலரோட பார்க்குறவங்களோட மனநிலையும் எனக்கு தெரியுது. இது அண்ட் உங்க நபர் சில பேருக்கு கூட இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க இருக்கலாம். ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா உங்ககிட்ட இருந்து அவங்க வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம், நம்மளோட அந்த லவ் பாண்டிங்கை ஸ்ட்ராங் பண்ணலாம், மேரேஜ்ல கொண்டு போகலாம்னு கூட பேசலாம். ஏன்னா ரிங்கு மாத்துற அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? இது ஒரு சிலருக்கு. இந்த நோ கான்டாக்ட்ல இருக்கிற நீங்க உங்க நபர் கூட உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன அதிகமா கிளாஷ் இருக்கு, எதனால அவங்க வந்து இந்த மாதிரி ஃபீல் பண்றாங்க, அவங்க என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க இப்ப அப்படின்னா, நீ அடிக்கடி என்னை ரொம்ப ஜட்ஜ் பண்ணி பாக்குற, உன்னோட ஜட்ஜ்மெண்ட் வந்து எனக்கு பிடிக்கல, உன்னோட ஓன் ஒப்பீனியன் உனக்கு என்ன மனசுல தோணுதோ அதெல்லாம் நீ வந்து ஜட்ஜ் பண்ணிக்கிற, அது முடிவு எடுத்துக்கிற, நீயா முடிவு எடுத்துக்கிறது, என்னை பத்தி ஒரு விஷயம் என்னை வந்து ரொம்ப நீ வந்து யோசிக்காம முடிவெடுக்கிறது, நீயா நினைச்சுக்கிறது, நீயா நினைச்சு அதுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துறது, தீர்ப்பு கொடுத்துட்டு நீ இப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லி என்னை பேசுறது எனக்கு பிடிக்கல. இதுதான் அவரோட மனதுல இருக்கிற கூடிய ஒரு பிரச்சனை. இவங்க வந்து நம்மளை புரிஞ்சுக்கல, நம்மளை வந்து இப்படிதான் ஹர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அதனாலதான் இந்த லவ் பாண்டிங் நம்மளை விட்டு போகுது, பிரேக் ஆகுதுங்கிற மாதிரி அவரோட உள்ளுணர்வு இப்படி இருக்கு. ஒரு சிலர் நீங்க அவங்களோட லைஃப்குள்ள வந்ததே ஒரு குட் ஃபார்ச்சூன் அப்படின்னு சொல்றாங்க, ஒரு அதிர்ஷ்டம். நான் வந்து ரொம்ப லக்கியஸ்ட் பர்சனா நினைச்சிட்டு இருக்கேன், நீ வந்து என் லைஃப்ல வந்தது நான் ரொம்ப thank பண்றேன் டிவைனுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் உங்களோட நபர் நினைச்சிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன வாழ்க்கை வரப்பு தகராறா இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த நபருக்கும் உங்களுக்கும். ஓகேவா? அண்ட் ஒரு சிலருக்கு வந்து toxicity, planning mind game with me, நீ வந்து எப்பவுமே என் கூட ஒரு மைண்ட் கேம் விளையாடுற, என்னை வந்து ஒரு ரொம்ப டாக்ஸிக் பண்ற அப்படின்ற மாதிரி ஒரு சில நபர்கள் உங்களை பத்தின ஒரு ஒப்பீனியன் வச்சிருக்காங்க. உங்க நபருக்கு உங்களை பத்தி நீ எப்ப பாரு என்னை வந்து மைண்ட் கேம்ஸ்ல மேல் இருக்கலாம், நீங்க பாக்குறது உங்களோட female, quite playing mind game with me, அதனால எனக்கு அது பிடிக்கல, என்னோட இதயத்தை நீ வந்து சுக்குநூறாக்குற, இந்த மாதிரி என்னை வந்து பண்ணி என்னை வந்து என்கிட்ட விளையாட்டு பண்ணி என்னோட மனதை ரொம்ப காயப்படுத்துற, என்னை வந்து ஒரு இந்த ரிலேஷன்ஷிப் வந்து டாக்ஸிக்கா இருக்கு, உன்னால நான் ரொம்ப காயப்பட்டிருக்கேங்கிற மாதிரி சொல்றாங்க. ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு கிளியர் மைண்ட் செட் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து டிஸ்டன்ஸ் இருக்கிறதுக்கு காரணமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கிளியரான மைண்ட் செட் கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியான புரிதல் இல்லை. அதனால தான் இந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆயிருக்கு. ஓகேவா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஒரு சிலருக்கு உங்களோட கரண்ட் எனர்ஜியும் சொன்னேன். மோஸ்ட் ஆஃப் the people உங்கள் நபருக்கான கரண்ட் எனர்ஜி எடுத்து பார்த்தோம். யாருக்காவது இன்னும் டெப்த்தாக டீப்பாக தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ப்ரைவேட் ரீடிங் கூட எடுத்து நீங்கள் புக் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி பார்த்துக்கோங்க. God bless you. குருச்சரணம்.